ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட்டில் எப்பயும் ஒரே மாதிரி நம்ம பொரியலோ ஜூஸோ தான் எடுத்துக்குவோம். இது வந்து பரோட்டா கடைக்கே டஃப் கொடுக்கக்கூடிய பீட்ரூட் சால்னா தாங்க. இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான், அதாவது சப்பாத்திக்கு தான் பண்ணியிருந்தேங்க. இது வந்து பரோட்டா, பூரி, தோசையோட சாப்பிட்றக்க ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இதுக்காக வெங்காயம், தக்காளி, பீட்ரூட், பச்சை மிளகாய் எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ ஒரு சட்டியில், மண் சட்டியில் ஆயில் விட்டு வச்சுட்டேன். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஒன்றா சேர்த்திக்கலாங்க. பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா ஏலக்காய், மெயினாக பச்சை மிளகாய். இதில் மெயினாக சேர்த்த வேண்டியது புதினா தலைங்க. புதினா தழை சேர்த்திட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன். இப்போ வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துறேங்க. ஏன்னா அந்த ஒரிஜினல் நம்மளுக்கு கலர் வேணும், அதுக்காக. இப்போ கொஞ்சம் அது காஞ்சதுக்கப்புறம் இது ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்குன்னு லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. இப்போ இந்த அளவு எடுத்தாச்சு. இப்போ அதே ஆயிலில் வெங்காயத்தை போட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாங்க. வெங்காயமெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். எந்த ஒரு கிரேவியாக இருந்தாலும் முதல்ல அந்த வெங்காயமெல்லாம் நம்மளுக்கு நல்லா வெந்திருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறிக்கிறேங்க. கிளறிட்டு இதோட பாதி வெந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துறேன். இப்போ இதுவும் நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்திக்கலாங்க. எல்லாமே நீல வாக்கில் தான் இப்போ நான் கட் பண்ணியிருக்கிறேன். வந்து நல்லா மசிய வேகணும். வெந்ததுக்கப்புறம் ஒரு பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம பீட்ரூட் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம தட்டு போட்டு மூட தான் போகிறோம். அதை நல்லா வேக விட்டுட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ அதெல்லாம் சேர்த்திட்டு அதுக்கப்புறமா பீட்ரூட்டையும் சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ ஒரு பாதி அளவுக்கு தக்காளி வெந்துருச்சு. இப்போ பீட்ரூட்டை உள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ இதுலேயே மஞ்சத்தூள், மிளகாத்தூளும் சேர்த்தி, ஏன்னா அந்த காரமெல்லாம் நம்மளுக்கு நல்லா பிடிச்சி வரணும், அதுக்காக தான் உப்பும் சேர்த்தியாச்சு. அந்த பீட்ரூட் கொஞ்சம் நல்லா வேக விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மசாலா அரைக்க ஆரம்பித்தோம்னா அதுக்குள்ளே இது வந்து வெந்துடும். அதுக்காக தான் நல்லா கிளறிக்கலாங்க. அந்த பச்சை வாசனை போகட்டும். நல்லா அந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே ஒரு சேர இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த உப்பு காரமெல்லாம் எல்லா பக்கமுமே பிடிக்கும். இப்போ அதை ஒரு தட்டு போட்டு மூடிட்டேங்க. சிம்மில் வச்சு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிருக்கிறேன். இப்போ இதை தேங்காய், மல்லி, சோம்பு, அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு எடுத்துருக்குறேங்க. ஒரு பத்து முந்திரி பருப்பு, அதுக்கப்புறமா கசகசா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்து கரம் மசாலா எல்லாமே எடுத்துருக்குறேங்க. அதாவது ரோஜா இதிலிருந்து அன்னாசி புல்லிருந்து எல்லாமே எடுத்திருக்கேன். எல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம விட்டால் ஆயிலே ஃபுல்லாக மேலே வந்து சுருண்டு வெந்து வந்திருக்குது. இந்த டைமில் அந்த அரைச்ச விழுதை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா மிக்சி கழுவுன தண்ணியை விட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி மண் சட்டியில் செய்கிறேன். இதே கருப்பு வடை சட்டியில் வந்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் கலரில் வரும். ரெண்டு க ரெண்டுமே நம்மளுக்கு பரோட்டா கடையில் ரெண்டு கலரில் நம்மளுக்கு சால்னா கிடைக்கும். இதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த க கருப்பு வடைச்சட்டி, இரும்பு வடைச்சட்டி இருந்தால் கூட அதில் பண்ணலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ இது நல்லா கலந்து இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இதுவுமே நம்மளுக்கு வெந்து அந்த ஆயில் எல்லாம் மேலே வரும். லாஸ்ட்டாக இப்போ நாம் அந்த ஏற்கனவே நம்ம ஒரு ஆயில் ஒரு கப்பில் எடுத்து வச்சோம். இப்போ நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. அந்த நம்ம போட்ட மசாலாவும் நல்லா அந்த பச்சை வாசனை போக வெந்துருச்சு. ஏன்னா தண்ணி விட்டு நல்லா வேக வச்சாச்சுங்க. இப்போ இந்த டைமில் தான் நாம் எடுத்து வச்ச அந்த ஆயிலை சேர்த்துனோம்னா இதுதான் அந்த பரோட்டா கடையோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சீக்ரெட்டு. அருமையான சால்னா ரெடிங்க. அது ஒரிஜினலாக அந்த காரமும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. எங்கள் சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் நல்லா சர்வ் பண்ணிகிட்ருக்குறேங்க.